இந்த ஒரு திருக்குறள் படித்தேன். அந்த திருக்குறளில் ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லிக்கலாம். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கூடும் நோய். அதாவது காமம், வெகுளி, மயக்கம். வெகுளி என்பது அறிவின்மை. காமம் என்றால் உங்களுக்கு தெரியும். வெகுளி என்பது அறிவின்மை, மயக்கம் என்பது ஆசை. அதுதான் ஒரு அர்த்தம் சொல்லுகின்றது. இந்த ஓகே, காமத்தையும் மயக்கத்தையும் மனிதன் கைவிட முடியும். ஆனால் அதை அவன் பின்தொடர்ந்து வந்தால் அவனுடைய நாமம் கெடக்கூடும் என்று திருவள்ளுவர் சொன்னது அங்கீகரிக்கக்கூடியது. ஆனால் வெகுளித்தன்மையை கைவிடக்கூடுமா, கைவிட முடியுமா அப்படிங்கிறது, அதாவது அறிவின்மை. இந்த அறிவின்மை அது ஒரு கெட்ட பழக்கம் அப்படின்னு தான் திருவள்ளுவர் அந்த முறையில் தான் சொல்லியிருக்கிறாரோ அப்படின்னு நான் சந்தேகப்படுகின்றேன். அறிவின்மை என்பது ஒரு மனிதனுடைய அனுபவத்தின் மூலமாக வருகின்ற அறிவு வெளிச்சம், அல்லது படிப்பின் மூலமாக வருகின்ற வெளிச்சம், அதைத்தான் அறிவு என்கின்றோம். அறிவின்மை என்பது இது இரண்டு முறையிலும் வராத ஒரு சம்பவம். அப்போ அறிவின்மையை எப்படி அவனுடைய அது ஒரு கெட்ட பழக்கம் அல்லது கெட்ட எண்ணம் என்று அவன் தெரியக்கூடும்? வெகுளித்தன்மையாக பழகின்றவர்கள் என்று நம்ம கேள்விப்பட்டிருக்கின்றோம். இந்த வெகுளித்தன்மையாக பழகின்றது சிலப்போ அவனுக்கு ஆழ்ந்த அறிவு இருக்காது, ஆனால் வெகுளித்தன்மையாக இருப்பான். அப்படி இருக்கும்போது அவனை கெட்டவன் என்று எப்படி நாம் சொல்ல முடியும்? இது கேள்வியாக அந்த மனசில் பட்டதனால் தான் சொல்லுகின்றேன். உதாரணத்திற்கு இரண்டு நண்பர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். ஒரு எதிராளி அவனை ஒரு நண்பனை தாக்க வருகின்றான். மற்றொரு நண்பன் மிகுந்த பயந்தாங்கொள்ளி, அவன் ஓடி ஒளிந்து கொள்கின்றான். அவன் ஓடி ஒளிந்து கொள்வது என்பது அவனுடைய நோக்கம் அல்ல, மாறாக அவன் பயந்ததினால் தான் ஓடி கொள்கின்றான். அவனை அவனால் சமாளிக்க முடியாது, அதனால் பயந்து ஓடிக்கொள்கின்றான். இவனை சதிக்க வேண்டும் என்றோ இவனை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்று அவன் ஒருபோதும் நினைக்கவில்லை. அப்படியும் அவன் ஓடிவிடுகின்றான். அப்படி இருக்கும்போது அவன் ஓடிவிடுவதை நாம் எப்போ குற்றவாளியாக காண முடியும்? அவனை என்னை தனியாக விட்டுப்பட்டு ஓடி போடான்னு சொல்லத்தான் முடியுமே ஒழிய அவனை நம்பிக்கை துரோகி என்று கோணத்தில் நம்ம பார்க்க முடியாது. காரணம், அவன் பயந்தாங்கொள்ளி. அதே போலதான் இந்த வெகுளித்தன்மையும் அறிவின்மையும் கெட்ட குணங்கள் அல்ல.
அது ஒரு மனிதனாலுடைய அக்சஸ், ஒரு மனிதன் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அறிவு தானே ஒழிய, அது அறிவில்லாதவன், வெகுளித்தன்மையானவன், கெட்டவன் என்கின்ற நோக்கில் அதை திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரோ என்று ஒரு சந்தேகம் கிளம்பி இருக்கின்றது. திருவள்ளுவர் சொன்னதிலையும் அப்படியும் ஒரு சந்தேகம் இருக்கலாம் அல்லவா? அதற்காகத்தான் இந்த சந்தேகத்தை நான் உங்களிடம் பதிவேற்றுகிறேன். ஒரு அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம்.